ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நாம் எவ்வாறு சாய் பகவான் மீது மனதை ஒருநிலைப்படுத்துவது? சொல்கிறேன் கேள். கீழே கொட்டிய கடுகை பொறுக்கி எடுப்பது வெகு சிரமம். அதுபோல பல திசைகளிலும் ஓடும் மனதை ஒருமைப்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் வைராக்கியத்தால் அதை சாதித்துவிட முடியும். அதற்கு ஒரு கதை உண்டு. ஒரு தாய் தனது ஒரு மாத கைக்குழந்தையோடு தரையிலே பாய் விரித்து படுத்திருந்தாள். அப்போது அவளுக்கு கொஞ்ச தூரத்தில் பாம்பு வந்து நின்றது. பாம்பை கண்ட உறவினர்கள் மிகவும் பதறிப்போனார்கள், துடித்தார்கள். அந்த பாம்பு குழந்தையையும் தாயையும் கடித்துவிடப் போகிறதே என்று பார்த்தார்கள். தாயின் பெயரைச் சொல்லி சத்தமிட்டார்கள். தாய் எழவில்லை. ஓங்கி தடியால் அடித்தார்கள். அப்போதும் அவள் எழவில்லை. பக்கத்தில் படுத்திருந்த குழந்தையின் மீது ஒரு மல்லிகை பூவை எடுத்து போட்டார்கள். தாய் உடனே விழித்துக்கொண்டு அந்த பூவை எடுத்து அப்புறம் போட்டாள். தன்னை உதைத்த போது கூட சொரணையில்லாது உறங்கிய தாய் குழந்தை மீது பூ விழுந்ததும் விழித்து கொண்டது எப்படி? அந்த உள்ளம் குழந்தையிடமே லயித்து கிடந்ததால் தான். ஈஸ்வர பக்தியில் உடல் உருக உள்ளம் உருக லயித்து கிடந்த அடியார்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் எல்லாம் மனதை ஒருமுகப்படுத்தியவர்களே. முடியும் என்று நம்பு உன்னை, அனைத்தும் நடக்கும். நீயும் நானும் தாயும் சேயும் போல. நீ அழைத்தால்தான் நான் வருவேன் என்று நீ எப்படி நினைத்தாய்? ஒரு குழந்தைக்கு என்ன தேவை என்று ஒரு தாய்க்கு தெரியாதா? அதை தக்க சமயத்தில் நான் உனக்கு தருவேன். என்மேல் நம்பிக்கையோடு இரு. நான் இன்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் மறைந்த தினத்தன்று பல பக்தர்கள் தங்களை நிராதரவாக விட்டு சென்று விட்டதாக பயந்தனர். அப்போது பம்பாய் பெண்மணி ஒருவர் முன் தோன்றி, தாயே, நான் இறக்கவில்லை. நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்த மாத்திரத்தில் எந்த ஒரு நேரத்தில் நீ விரும்பினாலும் நான் அங்கே இருப்பேன் என ஆறுதல் அளித்தேன். தாமோதர் ராசனே என்ற பக்தருக்கும் நான் அந்த உறுதிமொழியை அளித்தேன். நரசிம்ம சுவாமியை சந்தித்த ராசனே 1918 பாபா மகா சமாதி அடைந்த பின்னரும் அவர் பல தடவைகள் பாபாவை சரீரத்துடன் நடமாடுவதை கண்டதாகவும் அந்த சரீரி தம்முடன் பேசியதாகவும் கூறினார். நான் இன்றும் உயிருடன் இருக்கிறேன், உங்களுடன் இருக்கிறேன் என்பதற்கு இதுவே சாட்சி. என்னை நம்பியவர்களுக்கு நான் என்றும் உயிருடன் இருக்கின்றேன். என் தங்கமே, விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு நான் கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். இது உன் சாய் தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே. நீ எந்த வேண்டுதலை நினைத்து என்னிடம் பிரார்த்தனை செய்கிறாயோ, எது நிறைவேற வேண்டும் என்று காத்திருக்கிறாயோ, அந்த வேண்டுதலை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு நான் கூறும் இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது சொல்லிவிடு. உன் வேண்டுதல் கூடிய சீக்கிரம் பலிக்கும். இது உன் சாய் தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே. கூடிய சீக்கிரம் என்பது வெகு விரைவில்.
ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நம. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நம. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நம. ஓம் சேச சாயினே நம. ஓம் கோதாவரி தட சீரடி வாசினே நம. ஓம் பக்த கிருதாலயாய நம. இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது கூறிவிடு. 9 முறை கூற உடனடி பலன் கிடைக்கும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக மட்டும் நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் தான் என்னை தேடி உன்னை என்னிடம் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக மாறப்போகிறாய் குழந்தையே. நான் உனக்கு அருள் செய்வதற்காக காத்திருக்கின்றேன். மனதிற்குள் கஷ்டங்களை வைத்துக்கொண்டு வருந்தாதே. உன் தந்தையான என்னிடம் நீ மனம் விட்டு வேண்டினால் உடனே உனக்கு நிம்மதி பிறக்கும். என் தங்கமே, நானும் நீயும் வேறு வேறு அல்ல. நான் உனக்குள் இருக்கிறேன், நீ எனக்குள் இருக்கிறாய். தொடர்ந்து இதே போலவே நினைத்து வா. அப்போது நீயே அதை உணரலாம். ஒவ்வொரு முறையும் உன் மனம் மலை போல உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனி போல உனக்கு விளக்கியுள்ளேன். இப்போதும் அது நடந்துள்ளது. உன்னால் அதை உணர முடிகிறதா? எதையும் நினைத்து பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு. உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும்போது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகிறது. வழிபட வழிபட வளர்ச்சி உனக்கு நிச்சயமாக வரும். என் குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுப வாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் அந்நாள் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ தைரியமாக இரு என் குழந்தையே. என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறும் கைகளாக நான் அனுப்பிவிடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகின்றாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாக போகப் போவது இல்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள் என் தங்கமே. நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகிற வேண்டுதல்களையெல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் தந்தை நமக்கு நாம் வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் எண்ணிவிடாதே. நீ என்னை முழு மனதோடு நம்பி எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை நிச்சயம் தருவேன். உன் ஆசைகளும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நான் நடத்தி காட்டுவேன். உன் துயரங்களை போக்குவதற்காகவே உன் தந்தையான நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடும் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை. உன் அன்பு மட்டுமே போதும்.
என் செல்ல குழந்தையான உனக்காக உன் தந்தையான நான் நீ செல்லுமிடமெல்லாம் நான் நிழலாக இருப்பேன். பிரச்சனையையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில் வை. தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாகவே வாழ. வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உன்னை முந்தி செல்பவர்களைக் கண்டு கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். துவளாதே குழந்தையே. இந்த உலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய். உன் மனம் என்பது இப்போது கனத்து அமைதியோடு இருக்கிறது. சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் இருக்கின்றாய். அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. ஏனென்றால் என் உயிரே நீதான். உன்னை நான் எப்படி மறப்பேன்? விரைவில் அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலும் நீ வெற்றி காண்பாய். பயப்படாதே, எதற்கும் பயப்படாதே. எல்லாம் உன் தந்தையான நானே அறிவேன். மாபெரும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ அதை வரவேற்க காத்திரு என் குழந்தையே. வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்துவதற்காக. அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைப்பதும் சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகிறது, நீ போராடி கொண்டு இருக்கின்றாய். உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலே நீ யுத்தம் புரிந்து கொண்டு இருக்கிறாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் குழந்தையே. பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகும். கவலை கொள்ளாதே. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கையல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் வாழ்க்கை. வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி பொழுதை வீணாக்காதே. பயனுள்ளதை பேசு அல்லது மௌனமாக இருக்க பழகு. வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றோமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொள்ளத்தான் வேண்டும்.
வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு என் குழந்தையே. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை ருசிக்க நீ தயாராக இரு. தற்காலிகமாக நீ சந்திக்கும் தோல்விகளால் துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உனக்கு வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நீ கூப்பிட்ட மறுநொடியே உனக்கு நான் காட்சி தரப்போகிறேன். விதியும் சதியும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் தந்தை நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். வருந்தாதே குழந்தையே, உன் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். உள்ளத்தில் உறுதி, மனதில் நம்பிக்கை, எண்ணத்தில் தெளிவு, இவைகளை நீ கொண்டிரு. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவிற்கு பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் ஒன்றை நீ மறந்துவிட்டாய். அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை குலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம், நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று, நம்மை இதே நிலையிலேயே தந்தை வைத்து விடுவாரோ என்ற பயம் உன்னுள் வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகின்றது. நீ படும் துயரங்களை உன் தந்தையான நான் அறிய மாட்டேனா என்ன? அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே நீ கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கத்தான் நான் உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மைகளை நான் செய்யும்போது நானே கதி என்று என்னை சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் நல்லது செய்ய மாட்டேனா? ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. ஆனால் அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஒன்றை புரிந்து கொள், நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறுவேன். உன் தந்தையான நான் உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றித் தருவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன். அதை நீ என்றும் மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, எதிர்மறை சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகளும் நடக்கின்றது. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களோடு வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது குழந்தையே.
குருவின் அருள் எப்படி கிடைக்கும் தெரியுமா?
நாமே தடுத்தாலும் நம்மை தடுத்தாலும், நாமே விலகினாலும் நம்மை விலக்காமல் காக்கும், நாமே ஒதுக்கினாலும் நம்மை ஒதுக்காமல் தொடரும், நாமே அவமதித்தாலும் நம் மீது அன்பை பொழியும், நாமே வெறுத்தாலும் நம் மீது உரிமையை நிலைநாட்டும், நாமே மறந்தாலும் நம்மை கரை சேர்க்கும், நாமே அவநம்பிக்கை கொண்டாலும் நம் மீது அவநம்பிக்கை கொள்ளாது, நாமே வீணடித்தாலும் நம்மை விடாமல் பலன் தரும், நாமாக தப்பித்தாலும் நம்மை தொடர்ந்து வரும், உலகமே நம்மை தள்ளினாலும் உள்ளிருந்து நம்மை தாங்கும், விதியே சதி செய்தாலும் மதி கொடுத்து வாழ வைக்கும். குருவின் அருளே குருடனான நம்மை குறைவில்லாமல் வாழ வைக்கும். குருவின் அருளுக்கு நீ ஒன்றும் ஒரு முயற்சியும் செய்ய வேண்டாம். அது தானாய் வரும், அது தேடி வரும், அது சத்தியமாய் வரும். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து நீ வெளியே வா. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதிற்கே என்று நினை. மனம் என்பதற்கு ஒரு ஓவியம் என்ற பொருளால் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஒரு வண்ணம் அழகான ரூபமாய் நீ தினம்தோறும் உன்னை நீ கவனிக்கிறதைக் காட்டிலும் நான் உன் சாய் தேவா கவனிக்கின்றேன். தினம் தினம் ஒரு பாடமாய் உன்னில் எப்போதெல்லாம் நீ எடுத்துக்கொள்ளும் விதம் என்னை மகிழ்ச்சியடைய வைக்கிறது. என்னிடம் நீ கோபித்து கொண்டாலும் சரி, அப்பா எல்லாம் நன்மைக்கே, நான் தவறாக உங்கள் மீது கோபம் கொண்டு பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்கிறாய். உன் மனம் என்னை நோக்கி இப்படி பரிதவித்து நிற்கும்போது எப்படி உன்மேல் நான் கோபம் கொள்வேன்? உனது நிலை என்னவென்று எனக்கு தெரியாதா? மகிழ்ச்சி வருத்தம் என்பது நெருப்பும் தண்ணீரையும் போல. 10 நிமிடம் தண்ணீரில் கை வைக்கலாம், ஆனால் நெருப்பில் கை வைக்க முடியாது. மகிழ்ச்சி என்று ஏற்க தெரிந்த மனதிற்கு கஷ்டம் என்ற சொல் நெருப்பாய் வாட்டும்போதுதான் உன் மனம் நோகுகின்றது. அந்த மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து தாங்குகிறேன். நீ கவலை கொள்ளாதே என் தங்கமே. உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு உன் அனைத்துமாய் விளங்கும் உன் சாய் தேவாவான இந்த துவாரகாமாயி தாய்க்கும் உள்ளது. ஆனால் அதே சமயம் நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நீ பிறருக்கு செய்யும் துரோகம் உன் குழந்தைகளுக்கு நீ சேர்த்து வைக்கும் பாவமாக மாறும். இதை என்றும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படு. நீ என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே நீ யாருக்கும் மனதால் ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி கூட துரோகம் செய்ய மாட்டாய், யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டாய். ஆனால் என்னை நினைக்க உனக்கு மனமில்லை. நான் நம்பிக்கையாய் இரு, பொறுமையாய் இரு என்பதை நீ அலட்சியம் செய்கின்றாய். என்மேல் நீ கோபம் கொள்கின்றாய். இன்னும் எவ்வளவு காலம் பொறுமையாய் இருக்க வேண்டும் சாய்தேவா என்கின்றாய். உனது கஷ்டங்களுக்கு உடனடி தீர்வு வேண்டும் என்று நீ தற்காலிக முடிவை கேட்கின்றாய். ஆனால் உன் சாய் தேவா நான் உனக்கு கொடுக்க இருப்பதோ நிரந்தரமான தீர்வு. அதை என்றும் நினைவில் வைத்துக்கொள்.
நீ என்ன யோசிக்கிறாய்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. சிலருக்கு படிப்பு, சிலருக்கு வேலை, சிலருக்கு திருமணம், மற்றவருக்கு குழந்தை, இன்னொருவருக்கோ கடன், ஆரோக்கியம், இப்படி எண்ணற்றவை. என்னிடம் இத்தனை பிரச்சனைகளை சொல்கிறார்களே, நான் நிறைவேற்றுவேனா மாட்டேனா என உனக்கு ஒரு அவநம்பிக்கை. உனது சந்தேகம் நியாயமானதுதான். உன்னுடைய இவ்வுலக பார்வையில் தவறு இல்லை. ஒரு தாய்க்கு தனது குழந்தைகளில் எந்தவித பேதமும் இல்லை. உங்களுடைய நலனுக்காக, மகிழ்ச்சிக்காக, மன நிறைவுக்காக நான் இன்னமும் இருக்கின்றேன். அஞ்சாதே என் செல்வமே, என் தங்கமே. உனது பிரச்சனை என்னவாக இருந்தாலும், எப்படிப்பட்டதாக இருந்தாலும் என்னை நம்பி ஒப்படைத்து விட்டாயல்லவா? அனைத்தையும் உன் சாய் தேவா நான் பார்த்து கொள்கிறேன்.